காஞ்சிபுரம் மாநகராட்சியின் உரக்கிடங்கில் பணியாற்றி வரும் மாநகராட்சி ஒப்பந்த துப்புரவு மேற்பார்வையாளர் பணி முடிந்து வீடு திரும்பிய போது ஏற்கனவே விபத்துக்குள்ளாகி தப்பிய இடத்திலேயே 3 மாதம் கழித்து மீண்டும் அதே இடத்திலேயே பேருந்து மோதி விபத்துக்குள்ளாகி உயிரிழந்த பகிர வைக்கும் CCTV காட்சி வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூர் அடுத்த கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் 41 வயது சக்திவேல். இவருக்கு 5 வயதில் ஒரு மகனும் 4 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். இவர் காஞ்சிபுரம் மாநகராட்சியின் 8வது கோட்ட பகுதியான செவிலிமேடு பகுதியில் ஒப்பந்த துப்புரவு மேற்பார்வையாளராக இருந்து வருகின்றார். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு இவரை நத்தப்பேட்டை உரக்கிடங்கிற்கு பணிமாற்றம் செய்யப்பட்டதால் மன உளைச்சலில் சக்திவேல் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பணி முடித்துவிட்டு செவிலிமேடு அருகே ஜெம் நகர் வழியாக இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது காஞ்சிபுரத்திலிருந்து மதுராந்தகம் அச்சரப்பாக்கம் வழித்தடத்தில் செல்லக்கூடிய SLNS என்கின்ற பேருந்து எதிரே வந்த சக்திவேல் அவர்களின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பலத்த காயமடைந்த சக்திவேல் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே சக்திவேல் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். உடலை மீட்ட தாலுகா காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். விபத்தில் உயிரிழந்த சக்திவேல் கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர் தற்போது விபத்துக்குள்ளான அதே இடத்திலேயே விபத்துக்குள்ளாகி மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பில் இரத்த குழாய் அடைப்பு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பி தற்போது பணியில் மீண்டும் இணைந்து பணிபுரிந்து வந்த நிலையில் தற்போது மீண்டும் அதே இடத்தில் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் சக்திவேலின் இருசக்கர வாகனத்தின் மீது தனியார் பேருந்து மோதும் CCTV காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.